ஹாய், இன்னைக்கு வந்து ஒரு பருப்பு பொடி தான் பார்க்க போகிறோம். கருப்பு உளுந்து வச்சு எப்படி இட்லி பொடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. பருப்பு பொடியில் இட்லி பொடி, இட்லி மிளகாய் பொடி கருப்பு உளுந்துலேயே பண்ணலாம். இது நம்ம வந்து களி செஞ்சு தான் சாப்பிடணும், கஞ்சி காய்ச்சி தான் குடிக்கணும் அப்படிலாம் ஒன்றும் இல்லைங்க. இந்த மாதிரி இட்லி பொடி செஞ்சாவே குழந்தைங்களுக்குலாம் ஈஸியாக வைக்கலாம். பொடி போட்ட இட்லி, பொடி தோசை எல்லாமே குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அவங்களாம் ரொம்ப விரும்பி சாப்பிட்ற ஒரு விஷயமா தான் இருக்கும். ஹோட்டல்ஸில் பார்த்தீங்கன்னா பாதி குழந்தைங்க அதை தான் கேட்பாங்க, நானே பார்த்துருக்கேன். நம்ம ஸ்கூலுக்கு லஞ்ச் பேக் பண்ணுறதுக்கு கூட ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி கருப்பு உளுந்து எடுத்துக்கோங்க. ஒரு கப்பு நல்லாவே ஒரு கப்பு எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு நான் உளுந்துக்கு பதிலாக இதை எடுத்துக்கிறேன். எப்பயுமே இப்படி தான் நான் பண்ணுறது. இது ரொம்ப ஹெல்த்தியும் கூட இல்லையா நமக்கு. நம்ம பசங்களும் அதை தான் விரும்பி சாப்பிட்றாங்க, நமக்கும் அது ரொம்ப நல்லது. லேடிஸை பொறுத்தவரையிலும் கருப்பு உளுந்து ரொம்ப நல்லது. நல்லா செவக்க வறுக்கணும், நல்லா வாசனை வரும். அந்த மாதிரி வாசனை வரச்ச நம்ம ஆஃப் பண்ணிட்டு எடுத்து கொட்டிடுங்க. அது கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் கடமடன்னு ஆகிடும், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நெக்ஸ்ட் வந்து ஒரே அதே அளவு வந்து கடலைப்பருப்பு எடுத்துப்பேன் நான். என்னோட ஸ்டைலில் நான் சொல்கிறேன், உங்கள் ஸ்டைல்லாம் என்னன்னு எனக்கு தெரியல, மற்றவங்க ஸ்டைல் எப்படின்னு தெரியாது. அதே அளவு கடலைப்பருப்பு எடுத்துக்கிட்டேன். எடுத்துட்டு அதையும் நல்லா ஃப்ரை பண்ணுங்கள். மிளகா எவ்வளோ காரம் தேவையோ அதுக்கேற்ற மாதிரி மிளகா போட்டுக்கோங்க. எங்கள் வீட்டில் கொஞ்சம் அதிகமாக தான் சாப்பிடுவோம்னு வச்சுக்கோங்களேன் மிளகா காரம். அதனால் இவ்வளோ போட்டிருக்கேன். ஒரு இருபது மிளகா கிட்ட போட்டிருப்பேன், இருபது கிட்ட இருக்கும்னு நினைக்கிறேன். அது அப்படியே காம்போடையும் போடலாம். நான் சரி அப்புறமா காம்பெல்லாம் கிள்ளிட்டேன் ஒன்று ஒன்றா. நான் எண்ணெய் ஊற்றிலாம் இதை வறுக்க மாட்டேன், அப்படியே டேரெக்டாக நம்ம வறுத்துட்டே இருக்க வேண்டியது தான். ஆயில் போடாமல் வறுத்து வச்சிங்கன்னா அந்த பிசு பிசு ஆகாமல் எவ்வளோ நாளானாலும் அப்படியே இருக்கும். ஆயில் போட்டிங்கன்னா கொஞ்சம் காரத்தன்மை கம்மியாயிடும். நெக்ஸ்ட் அது இல்லாமல் வந்து ஒரு மாதிரி பருப்பு அந்த பொடியோட இது வந்து மாறிடும், ஸ்ட்ரக்சரே மாறிடும். நான் அதனால் எதுலேயுமே ஆயில் போட மாட்டேன். இந்த பருப்பு பொடி ஆகட்டும், இட்லி மிளகாய் பொடி ஆகட்டும், ஆயில் போடாமல் வெறும் கடாயில் தான் வறுப்பேன். இது நல்லா வறுக்கணும். அந்த காம்பெல்லாம் நான் கிள்ளிட்டேன். நீங்கள் முதலே காம்பை கிள்ளிட்டு கூட போட்டுக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதுவும் நல்லா செவுக்க வறுக்கணும். வறுத்ததுக்கப்புறம் அந்த கலர் சேஞ்ச் ஆகணும் கடலைப்பருப்பில். சேஞ்ச் ஆனதுக்கப்புறம் எடுத்து கொட்டிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து நான் வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் கிட்ட எள்ளு, கருப்பு எள்ளு வறுத்துக்கிட்டேன். கருப்பு எள்ளு போட்டால் நல்லா ஃப்ளேவராக நல்லாயிருக்கும். அதுவும் நமக்கு நல்ல ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்கிறது தான். லேடிஸ்க்கு ரொம்ப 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 நல்ல இம்பார்ட்டண்ட்டான ஒரு விஷயங்கள் தான். கருப்பு உளுந்தாகட்டும், கருப்பு எள்ளு ஆகட்டும், இது எல்லாமே பிசிஓடி இந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதனால தான் இது வந்து இந்த மாதிரி நான் வந்து ஒரு பொடியாக அரைக்கிறேன். நீங்களும் அந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். ரெண்டு ஸ்பூன் கிட்ட, ரெண்டு டேபிள் ஸ்பூன் கிட்ட கருப்பு எள்ளு எள்ளு எடுத்துக்கிட்டேன். அதையும் நல்லா பொரியட்டும். நல்லா படபடன்னு பொரிஞ்சு வந்தோடனே எடுத்து கொட்டிடுங்க. கொட்டிட்டு நல்லா ஆற விடுங்க. தட்டில் கொட்டி அது கொஞ்ச நேரம் நல்லா ஆறட்டும். ஆறுனா அப்படியே எடுத்து சாப்பிட்டிங்கன்னா நல்லா கரகரன்னு இருக்கும் பருப்பெல்லாம். இப்போ சூட்டில் சாப்பிட்டோம்னா ஒரு மாதிரி கசி கசின்னு தான் இருக்கும். அதனால அது ஒன்றும் பயப்படாதீங்க, நல்லா வறுப்பட்டு தான் இருக்கும். எள்ளு நல்லா படபடன்னு பொரிஞ்சதுக்கப்புறம் ஆஃப் பண்ணி அந்த தட்டில் எல்லாத்தையும் ஒன்றா கொட்டிடுங்க. கொட்டிட்டு அதில் நல்லா பெருங்காய பொடி, அந்த சூடு லைட்டாக இருக்கும் பார்த்தீங்களா அந்த பருப்புலலாம், அந்த டயத்தில் வந்து நல்லா ஒரு பெருங்காய பொடி வந்து பெருங்காய பொடி ஒரு கால் ஸ்பூன் கிட்ட பெருங்காய பொடி இது பண்ணிவிடுங்க.
வச்சுருங்க, அப்படியே ஆறட்டும். பெருங்காய பொடி போட்டுட்டு அப்படியே வச்சுருங்க, ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறமா நம்ம மிக்சி ஜாரில் போட்டு கல்லுப்பு போட்டு தான் நான் அரைச்சேன். கல்லுப்பு எவ்வளோ தேவையோ காரத்துக்கு ஏத் உங்களுக்கு உப்பு எவ்வளோ தேவையோ, கம்மியாக வேணால் கம்மியாக, அதிகமாக வேணால் அதிகமாக போட்டு நல்லா அரைச்சிக்கோங்க. நான் கொஞ்சம் குறை குறைன்னு தான் அரைப்பேன், அப்போ தான் நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு ரொம்ப மையாக அரைக்க மாட்டேன். ஆந்திரா பருப்பு பொடியாக இருந்தால் மையாக அரைக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது வந்து கொஞ்சம் குறை குறைன்னு அரைச்சா தான் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. நல்லெண்ணெய் ஊற்றி இந்த மாதிரி கல் உப்பு போட்டு நல்லா கிரைண்ட் பண்ணிவிடுங்க. நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. அவ்வளோதான், கருப்பு உளுந்து இட்லி பொடி ரெடி. சூப்பராக இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. அந்த எள்ளோட வாசனையும் அந்த கருப்பு உளுந்தோட வாசனையும் சாப்பிட்றதுக்கு அவ்வளோ வாசனையாக இருக்கும். இது நல்லா ஆறட்டும்னு சொல்லிட்டு ஒரு தட்டில் கொட்டி நல்லா ஆற விடுங்க. ஆறட்டும்னு சொல்லி டப்பாவில் எடுத்து ஸ்டோர் பண்ணிக்கோங்க. மேக்ஸிமம் எவ்வளோ நாள் வரும்னு நினைக்கிறீங்க? பதினஞ்சு நாள்லேயே தீத்துருவாங்க. பொடின்னு ஒன்று வீட்டில் இருக்குதுன்னு தெரிஞ்சால் பொடி மட்டும்தான் கேட்பாங்க, பொடி மட்டும்தான் பிடிக்கும் எல்லாருக்குமே. அது எங்கள் வீட்லேயும் சரி எல்லார் வீட்லேயும் அப்படி தான் நினைக்கிறேன். சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி பொடி தயார் பண்ணுங்கள். கருப்பு உளுந்து வச்சுட்டு கஞ்சி தான் காசணும்னு நினைக்காதீங்க, இந்த மாதிரியும் பண்ணலாம். என்னோடய சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மெயினாக நான் இப்போ கொஞ்சம் லைவ்ல வந்துட்டுருக்கேன். ஈவினிங் சிக்ஸ் ஓ கிளாக் மேலே கொஞ்சம் லைவ்ல வரேன். என்னை பார்க்கணும், என்கிட்ட பேசணும்னு நினைக்கிறவங்க லைவுக்கு வாங்க. ஒன் ஹவர் தான் லைவ் வருவேன், வாங்க பேசலாம். நல்லா இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. உப்பு மட்டும் செக் பண்ணிக்கோங்க எவ்வளோ வருதுன்னு பார்த்துட்டு நல்லா ஆறட்டும் சொல்லி ஸ்டோர் பண்ணி வச்சுட்டிங்கன்னா ஒரு ஒரு மாதம் கூட அப்படியே தான் இருக்கும், ஒன்றும் ஆகாது.